ஹாய், ஹலோ, வணக்கம்.
என் இனிய பொன்மொழிகளே எல்லோருக்கும் வணக்கம்.
இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து உங்களுக்கான ஒரு வீடியோ, எல்லாமே உங்களுக்காக ஒரு வீடியோ தான். பட் இது வந்து என்னுடைய YouTube சப்ஸ்கிரைபருக்காகவே ஒரு வீடியோ நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா வந்து ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன், அது வந்துருந்துச்சு. அதை வந்து நான் உங்கள் முன்னாடியே அன்பாக்சிங் பண்ணலான்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். வாங்க அன்பாக்சிங் பண்ணி அது என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வீடியோக்குள்ளே ஒன் பை ஒன்னாக. மோஸ்ட்லி ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிட்ருக்கும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு வந்து டக்கு டக்குன்னு வரும். நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு போனீங்கன்னா வீடியோஸ் என்ன சொல்ல வரேன்றது தெரியாது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோஸ்க்காக யூடியூபுக்காக வந்து ஒரு சின்ன அமௌண்ட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு 500க்குள்ளே தான் வந்துச்சு. இந்த அமௌண்ட் போட்டு ஒரு மைக் வாங்கியிருந்தேன். ரொம்ப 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 நாள் வந்து கனவு எனக்கு இது வாங்கணும் வாங்கணும் வாங்கணும். ஆனால் வந்து அதுக்கான அமௌண்ட் வந்துட்டு எதுக்குடா இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இப்போ பேசுறது கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து மொபைல் கிட்ட வச்சு தான் பேசிகிட்டு இருக்கேன், மைக்கில் பேசல. நெக்ஸ்ட் வந்து இதை ஓப்பன் பண்ணி இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மொபைலில் பின் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சி பின்னு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐஃபோன் பின்னு கொடுத்துருந்தாங்க. சார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி 2 மைக் கொடுத்துருந்தாங்க. இதை பார்த்துட்டு எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா வந்து இதுக்கு மேலே நம்ம வந்து மைக் வச்சு நம்ம வந்து வீடியோ பண்ணலாம் அப்படின்ற ஒரு இது அதில் வந்து கிளியராக உங்களுக்கு கேட்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் உங்களுக்கு வந்து சார்ஜ் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதுலேயும் நான் பேசி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நெக்ஸ்ட்டு சார்ஜ் போட்ட பிறகு நம்ம பார்க்கலாம். வாங்க கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டுருங்க.
A few minutes later.
இப்போ சார்ஜ் பண்ணிட்டேன். சார்ஜ் பண்ணி கிரீன் கலர் வருதா? சார்ஜ் பண்ணியாச்சு. இப்போ இதுல இருந்து பேசினா ரொம்ப சவுண்டா கேட்குமா என்னன்னு தெரியல. என் வாய்ஸ் ஆல்ரெடி ரொம்ப சவுண்டு தான். ஸோ வந்துட்டு இப்போ சவுண்டா கேட்க நினைக்கிறேன். ஏன்னா மைக்குக்கு முன்னாடி வந்து ரொம்ப கத்தி கத்தி பேசி பேசி பழகிடுச்சு. இப்போ வந்து ஒரே திக்கு திக்குன்னுது. ஏன்னா நான் வந்து வேற எந்த இதுலயும் போட்டு உங்களுக்கு வந்து டெமோ காட்ட முடியாது. நான் வச்சிருக்கிறதே வந்துட்டு ஒரு மொபைல் தான் வச்சிருக்கேன். அதனால வந்து மொபைல ஃபிட் பண்ணி நான் உங்ககிட்ட பேசுறேன். ரொம்ப கிளியரா கேட்கும்னு நினைக்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் இருந்த வீடியோஸ்க்கு வந்துட்டு ஓன் வாய்ஸ் போட்டிருந்தாலும் நான் வந்துட்டு அதை வந்து எடுத்துட்டு நான் ஒரு வாய்ஸ் கொடுப்பேன். பட் அது வந்து மைக் இல்லாம தான் கொடுப்பேன். அந்த வாய்ஸுக்கும் இந்த மைக் போட்டு நான் பேசுற வாய்ஸுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியுது, நல்லாவே தெரியும். ரொம்ப நாள் வந்துட்டு நான் இது வாங்கணும் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தேன். அதுதான் உங்களுக்கு
ஆசைனா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல.
வந்து அன்பாக்சிங் வீடியோ காமிச்சிருந்தேன். அந்த அன்பாக்சிங்ல 2 மைக் வந்துச்சு. அதுக்கப்புறம் சார்ஜ் போடுறதுக்கு கேபிள் வந்துருந்துச்சு, நீங்க பாத்தீங்க. அப்புறம் வந்து சி பின்னு ஐபோன் பின்னோட இதெல்லாம் வந்துருந்துச்சு, அதெல்லாம் பார்த்துருந்துப்பீங்க. ரொம்ப காஸ்ட் எல்லாம் இல்லை. சும்மா வாங்கணும், நம்மளுடைய வாய்ஸ் வந்து ஒழுங்கா கேட்க மாட்டிருக்குது. இங்க வந்து பக்கத்துல ரோடு இருக்கிறதுனால ரொம்ப சவுண்டா இருக்கிறதுனால இது வந்து சின்ன ஒரு அமௌண்ட்ல தான் வாங்கியிருக்குது. இது வந்து நிறைய பேர் யூஸ் பண்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், யூடியூபர்ஸ்லாம். அதனால சின்ன ஒரு அமௌண்ட் போட்டு வாங்கியிருக்கு, ரொம்ப பெரிய அமௌண்ட்லாம் இல்லை. பார்த்துட்டு ஐயோ பணம் வந்துருச்சு போல, அதனாலதான் இதெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இல்லவே இல்லை. என்னோட இன்ட்ரெஸ்டுக்காக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடணும் அப்படின்றதுக்காக ஒரு மைக் வந்து வாங்கியிருக்கேன். அதை நான் உங்ககிட்ட வந்துட்டு காமிச்சிருக்கேன், அவ்வளவுதான். வந்துட்டு என்ன என்ன எடுத்தாலும் வந்து காமிக்கிறது ஒரு வழக்கம் தானே.
நம்ம YouTubeல. அதனால இதையும் சரி காமிச்சிட்டேன். மற்றபடி வந்து இதுல வந்துட்டு வேற ஒண்ணுமே இல்லை. சவுண்ட் எப்படி இருக்குது இப்போ இதோட நல்லா சூப்பரா தூக்கலா காட்டும். வெளியே இருக்கிற சவுண்ட் எல்லாம் காமிக்காம உள்ள இருக்கிற சவுண்ட் மட்டும், நாம பேசுற சவுண்ட் மட்டும் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். வெளியே சவுண்ட் எதுவும் கேட்காதுன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த மைக்ல வந்து அப்பவே ஒரு மாதிரி இறைச்சல் அந்த மாதிரி எல்லாம் வந்துச்சு. ஒரு நாள் வந்து 4க்கு மேல ரேட்டிங் கொடுத்துருந்தாங்க Flipkartல. அதனால இது வாங்கியிருந்தேன். உங்களுக்கு இந்த லிங்க் வேணா நான் இந்த இதுல வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்து ஆட் பண்ணி வைக்கிறேன். வேணும்னா வாங்கிக்கோங்க. நிறைய பேர் வந்து வாங்கி நல்ல குட் கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. அதனால இது வாங்கியிருந்தேன். வேணும்னா நீங்களும் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல வந்து கிளியரா வந்து வாய்ஸ் வரும் உங்களுக்கு. கேமரா குவாலிட்டி மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி வந்து வீடியோ வந்து ரொம்ப கிளியரா, வாய்ஸ் வந்து ரொம்ப கிளியரா உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வியூஸ் போயிட்டு இருக்குது. அதனால வந்து வீடியோஸ்க்கும் எங்களுடைய சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூஸா சப்போர்ட் பண்ணுங்க. இது போல இன்ட்ரெஸ்டான இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய், thank you.